அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்து நாட்டையே பதற வைத்துள்ளது. பயணிகளின் நிலை மற்றும் விமானம் மோதிய மருத்துவக் கல்லூரியின் விடுதியில் இருந்த மாணவர்களின் நிலை அனைவரையும் கலங்க வைத்துள்ளது. இந்த விபத்தையொட்டி ஏர் இந்தியாவை நடத்தி வரும் டாடா குழுமம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் அளிக்கப்படும். காயமடைந்தவர்களின் சிகிச்சைக்கான தொகையை டாடா குழுமம் ஏற்கும். விபத்தில் இடிந்து போன மருத்துவக் கல்லூரியின் விடுதிக் கட்டிடம் உள்ளிட்டவைகளை டாடா குழுமம் மறுஉருவாக்கம் செய்து கொடுக்கும். இதுவே அந்த அறிவிப்பு. தங்கள் விமானத்தால் ஏற்பட்ட விபத்திற்கு தாங்கள் இழப்பீடு செய்துவிட்டதாக டாடா குழுமம் இவற்றை காட்டிக் கொள்கிறது. அதுவரையிலும் விபத்து நடந்ததையும் அதே விமானத்தில் அதற்கு முந்தைய சுற்றில் பயணித்த பயணி ட்விட்டரில் பகிர்ந்த காணொளிகள் மற்றும் விவரங்கள் குறித்தும் செய்தி ஒளிபரப்பிக் கொண்டிருந்த ஊடகங்கள் டாடா குழுமம் இழப்பீடு வழங்கியதை திரும்ப திரும்ப ஒளிபரப்புகின்றன. இது ஒருவகையில் விபத்து ஈடு செய்யப்பட்டது போலவும் பிரச்சனை சரி செய்யப்பட்டது போலவும் உணர்வை ஏற்படுத்துகிறது. ஆனால் நிலைமை அப்படியில்லை. ஏர் இந்தியா விமானம் இப்போது விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது என்றாலும் ஏற்கனவே அந்நிறுவன விமானங்கள் மீது தொடர்ந்து பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் இருந்திருக்கின்றன. மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் சிகாகோவில் இருந்து டெல்லிக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் ஏஐ நூற்று இருபத்தாறு கிரீன்லாந்தின் மீது பறக்கும்போது பன்னிரண்டு கழிப்பறைகளில் பதினொன்று அடைபட்டதால் விமானம் நடுவானிலேயே திரும்பி வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதில் முன்னூறு பயணிகள் பாதிக்கப்பட்டனர். மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் டெல்லியில் இருந்து புவனேஸ்வருக்கு சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் ஐஎக்ஸ் ஒன்று ஒன்று இரண்டு எட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் ஏசி செயலிழப்பால் பாதிக்கப்பட்டது. இது அப்போதே விமானம் புறப்படுவதற்கு முன்பு செய்யப்படும் பாதுகாப்பு சோதனைகள் எந்த அளவுக்கு நடைபெறுகின்றன என்கிற கேள்வியை எழுப்பியது. முன்பு ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் புனேவிலிருந்து ஜெய்ப்பூருக்கு சென்ற விமானத்திலும் இதேபோன்ற ஏசி செயலிழப்பு பதிவாகியுள்ளது. மேலும் மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சவுகான் மற்றும் பலர் பிசினஸ் கிளாஸில் கூட உடைந்த அல்லது செயல்படாத இருக்கைகள் இருப்பது குறித்து பகிரங்கமாக புகார் அளித்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் சாய்ந்து கொள்ள இயலாத இருக்கைகள், செயல்படாத திரைகள் மற்றும் வேலை செய்யாத அழைப்பு பொத்தான்கள் போன்ற பிரச்சனைகள் பதிவாகியுள்ளதை காண முடிகிறது. மேலே சொன்ன முக்கியமான சிக்கலான பல நிகழ்வுகளோடு மோசமான உணவு, பயணிகள் மீதான அக்கறையின்மை, லக்கேஜ்கள் சேதாரம் ஆவது, காணாமல் போவது மற்றும் முன்னறிவிப்பு இன்றி இருக்கைகள் மாற்றப்படுவது போன்ற இன்ன பிற பிரச்சனைகளும் இருந்திருக்கின்றன.
பல்வேறு காரணங்களுக்காகவும் அடிக்கடி தாமதமாக புறப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இங்கிலாந்து விமான நிலையங்களில் இருந்து புறப்படும் விமான தாமதங்களுக்காக மிகவும் மோசமான விமான நிறுவனம் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சராசரியாக ஒரு பயணத்திற்கு நாற்பத்தாறு நிமிடங்கள் தாமதம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு கடந்த சில மாதங்களை மட்டும் எடுத்து பார்த்தால் கூட பல புகார்கள், பிரச்சனைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஏசி வேலை செய்யாமல் போவது, அழைப்பு பொத்தான்கள் வேலை செய்யாமல் போவது எல்லாம் மிக முக்கியமான, ஆபத்தான பிரச்சனைகள். ஏசி வேலை செய்யாமல் போவதால் உள்ளே உள்ள பயணிகளுக்கு உடல்நல பிரச்சனைகள் துவங்கி மாரடைப்பு வரை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் அழைப்பு பொத்தான்கள் வேலை செய்யாமல் போவதால் அவசரமான அல்லது ஆபத்தான நேரங்களில் பயணிகளால் தகவல் தெரிவிக்க முடியாமல் போக வாய்ப்புள்ளது. ஆனால் இவற்றை கடந்து ஏசி வேலை செய்யாமல் போவது, பொத்தான்கள் வேலை செய்யாமல் போவது, கழிவறைகள் அடைப்பின் காரணமாக திருப்பப்பட்டது இவை அனைத்துமே விமானம் புறப்படுவதற்கு முன்பு நடத்தப்படும் பாதுகாப்பு சோதனைகளில் உள்ள குறைபாடுகள் சார்ந்தவை. தற்போது விபத்துக்கு உள்ளாகி இருக்கும் விமானம் அகமதாபாத்தில் இருந்து புறப்படுவதற்கு முன்பாக டெல்லியில் இருந்து அதே விமானத்தில் அகமதாபாத் வந்திறங்கிய ஆகாஷ் வத்ஷா என்பவர் ட்விட்டரில் இது தொடர்பாக தனது கருத்தை வெளியிட்டு இருக்கிறார். அதில் டெல்லியில் இருந்து தான் வந்தபோதே விமானத்தில் அழைப்பு பொத்தான்கள், திரைகள், ஏசிக்கள் என எவையும் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என ஆதாரத்துடன் பகிர்ந்துள்ளார். அகமதாபாத் வந்து சேரும் போதே விமானம் பிரச்சனைகளுடன் தான் இருந்துள்ளது. எனில் விமானம் கிளம்பும் முன்னர் செய்யப்படும் பாதுகாப்பு சோதனைகள் செய்யப்பட்டனவா இல்லையா என்றே கேள்வி எழுகிறது. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் சேர்த்து ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் ஐந்து இலட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் விமான போக்குவரத்தை பயன்படுத்துகிறார்கள். இது போன்ற நிகழ்வுகள் அவர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் தருவதாகவே அமையும். ஏற்கனவே பொது சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் டிஜிசிஏ பணியாளர் பட்டியலில் இருந்த குறைபாடுகள் மற்றும் ஒரு விமானிக்கு தேவையான கட்டாய முன் தேவைகள் இல்லாமல் விமானத்தை இயக்க அனுமதித்தது போன்ற குற்றச்சாட்டுகளுக்காக கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் முப்பது இலட்சம் அபராதம் விதித்துள்ளது. இந்நிலையில் நாம் கேட்டுக்கொள்பவை இவைதான். இத்தனை தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்தும் அபராதம் பெற்றுக்கொண்டு ஏர் இந்திய விமானங்களை இயங்க அனுமதித்தது ஏன்? அதற்கு பொறுப்பான அதிகாரிகள் யார்? ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே முந்தைய பயணத்தில் பிரச்சனைகள் இருந்த நிலையில் அடுத்த பயணம் துவங்கும் முன்னர் பாதுகாப்பு சரிபார்ப்புகள் செய்யப்பட்டனவா? அதில் என்ன குறைபாடுகள் கண்டு சரி செய்யப்பட்டன போன்ற விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான அனைத்து விமானங்களும் உடனடியாக பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அவற்றின் குறைபாடுகள் அறியப்பட்டு விமான சேவையில் இருந்து நிறுவனத்தை மொத்தமாக தடை செய்வது வரையில் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும்.
இது தொட்டு மேலும் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒவ்வொரு விமானத்தையும் அவ்வப்போது சோதனையிடுவது, பயணம் துவங்கும் முன் செய்யப்படும் பாதுகாப்பு சரிபார்த்தல்கள் தொடர்பான புதிய வழிகாட்டுதல்கள் வழங்குவது ஆகிய பொது நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். மேலும் புகார்கள் மீதான அலட்சியப்போக்கு என்பது முழுவதுமாக கைவிடப்பட வேண்டும். புகார்களை அரசாங்கத்துக்கு எஸ்கலேட் செய்வதற்கும் அவை உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படவும் ஏதுவாக வசதிகள் செய்யப்பட வேண்டும். டாடா குழுமம் ஒட்டுமொத்த மக்களிடத்தும் பொது மன்னிப்பு கோருவதுடன் இதுவரை தன்னால் பாதிக்கப்பட்ட பயணிகள் அனைவருக்குமான இழப்பீடுகள் வழங்குவதை அரசு உறுதி செய்ய வேண்டும்.